ஆ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா mimicry பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பேசி காமிச்சேன், மச்சான் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உங்ககிட்ட பேசி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் தளபதி விஜய் வாய்ஸ்.
அது என்னடா சொன்னான் அவன்? என்னை பிடிச்சவனெல்லாம் கொல்ல போறானா? டேய், என்னை பிடிச்சவனெல்லாம் கோடி பேர் இருக்கான்டா வெளியில.
தளபதி வாய்ஸ் நல்லா இருந்துச்சா? இப்போ தலை வாய்ஸ்.
சரிதான், உன் கதையில நீ ஹீரோ, ஆனா என் கதையில நான் வில்லன்டா.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
ஆ இப்போ சூர்யானா வாய்ஸ்.
டேய் டேய் ஏன்டா இந்த பக்கம் வரீங்க?
சிங்கம் வேட்டையாடும் போது காடே செழிப்பா இருக்குமா? அப்ப அது பசியோடு இருக்கும்போது காடும் பட்னி கிடக்கணும்.
டேய் சும்மாறா.
ஆ இப்போ சிம்பு அண்ணா வாய்ஸ். சிம்பு அண்ணா வாய்ஸ் நான் பேசுறதுக்கு பதில் பாடி காமிச்சிடுறேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. ஏய், பூதக்கட்ட போல, ஏ முட்டா போல, ஏ மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா, டேய் உன்னாலடா.
ஏய் ஒத்த பைத்தியக்கார.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பண்ண mimicry நல்லா இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் பார்ட் டூ வேணும்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.